திருச்சிற்றம்பலம். இதில் குருநாதன் வந்து சாதாரணமாக இல்லை. எப்பவுமே குருவை நாம் தேடி போகக்கூடாது, குரு நம்மளை தேடி வரணும். அப்போ ஏன்னா மண் நல்ல வளமாக இருந்ததுன்னா விதை தானாக வரும். நல்ல மாசு மறு இல்லாத நல்ல இறைபக்தியோடு உள்ள உள்ளத்துக்கு குருவே தானாக வந்து அருள் பாலிப்பார். அது கனவுல வராரா நேரில் வராரா எப்படியோ தெரியாது, ஆனால் குரு கட்டாயமாக வந்துடுவார். இதுதானே சுவாமி அனுப்புகிறார் அவர். அந்த உயிரை செம்மைப்படுத்துறதுக்கு தான் உயிரை வைத்து உயிரை ஒரு விளக்கை வச்சு தான் விளக்கை பொறுத்துறாரு. அதனால் பேருயிர்களை வைத்து தான் இந்த உயிர்களை எல்லாம் மேம்பாடு கொண்டு வர்றார். ஏன்னா உயிருக்கு உயிராகவே ஏற்கனவே இருந்தவர் பணி செய்கிறதுனால அந்த வேலையை சாமி வந்து ரொம்ப அற்புதமாக செய்கிறார். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுன்னா நம்முடைய மனதை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். இந்த ஒரே ஒரு வேலை தான் நம்ம செய்ய வேண்டியது, மிச்சம்லாம் எல்லாமே சிறப்பாக அது நடக்கும். இப்போ என்னென்னா, இப்போ இறைவனுடைய தன்மயத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். முதல்ல எண்ணங்கள் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து முயற்சி இருக்கணும். அப்போ தெய்வத்தனம் வேகமாக கொடுக்கும். இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயங்களையே சிந்தனை பண்ணுறோம்னா அந்த வேகமாக நடத்தி கொடுத்துருவார். அந்த விளைவுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நமக்கு நல்லது செய்ய போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம செய்கிறதெல்லாம் தீதாவே செய்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் அந்த விளைவுகள் வந்து நமக்கு எதிர்பார்த்த அளவு இருக்காது. அதுதான் விஷயம். அப்போ அவருக்கு நன்மை கூடும்போது மேலும் இந்த நன்மை, இப்போ ஒரு நல்ல நீர் வந்து குளத்தில் அவரை இருக்குது, மேலே மழை நீர் பொழியும் போது என்ன ஆகும், அந்த நீர் இன்னும் தூய்மையாகும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர் இன்னும் தூய்மையாகும். ஆனால் அதே ஒரு சாக்கடை தண்ணியை கொண்டு போய் உள்ளே விட்டாலும் இருக்கிற தண்ணியும் பாழாக போயிடும். ஆக அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய புண்ணியத்தை நம்ம பாழாக்கிடக்கூடாது. அந்த புண்ணியத்தை மேலும் சிறப்பு செய்தோம்னு சொன்னால் அது மேலும் சிறப்பாகி தெளிந்து இன்னும் சிறப்பாகி போகும். இதுதான் ரகசியமே இருக்குது வாழ்க்கையில். அப்போ நாம் அவருடைய செயலுக்கு துணையாக இருக்கணுமே தவிர அவர் செயலுக்கு பகையாக இருக்கக்கூடாது. அப்போ அவருக்கு சிவம்தான் எல்லாம் நடத்துதுன்னு சொன்னால் அப்போ அதுக்கு உறுதுணையாக நம்முடைய பங்கு ஒன்று இருக்கு இல்லையா? அதான் உன் அருள் பெற உன் அருள் பெற்று இருள் நீங்க என்னுள்ளத்து உள்ளது எந்தை பிராணீரே. உன் அருள் பெற்று உய்ய என்னுள்ளத்து உள்ளது எந்தை பிராணீரே. அப்போ என்ன அர்த்தம் தலைவா? அப்போ நம்ம ஒரு பங்கு இருக்குது. அது என்ன பங்கு? எண்ணம், செயல், விளைவு அவர்கிட்ட தான் இருக்குது. அதில் எந்த மாதிரி மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ரெண்டு விஷயம் இருக்குங்க. அந்த எண்ணங்களும் முயற்சிக்கும் கூலி கொடுப்பார் கட்டாயமாக. அதுக்கு ஒரு ஒரு கூலி இருக்குது. பரிசு இல்லைனாலும் பரவாயில்ல, கூலி கிடைச்சிரும். ஆனால் பரிசுங்கிறது இறைவன் அளிக்கிறது. அதனால் ஒவ்வொரு உயிர் இது நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஆனால் அவர் நம்முடைய செயலுக்கு எல்லாத்துக்கும் விளைவுகள் இருக்குது. அது இறைவனுடைய கருணையால் அது கூடி வரும்போது நாம் அதுக்கு ஏய்ந்து இருந்தோம்னா அதில் முழு வெற்றி கிடைக்கும், அந்த முழு பயன் கிடைக்கும், அது பரிசாகும் அந்த உயிருக்கு. அவ்வளோதான் விஷயமே. திருச்சிற்றம்பலம்.